kopase நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் AK இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், இந்தியா கூட்டணி ஆட்சி அமைய போகிறது, நம்பிக்கையோடு காத்திருங்கள், வாக்குச்சாவடிகளை பாதுகாப்பா பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்துல இந்த ஒரு இக்கட்டான நிலையில இந்திய அரசியல் அமைப்பை பாதுகாப்பதற்காக உடனிருந்த அனைத்து கட்சி தொண்டர்களுக்கும் தோழமை கட்சி தொண்டர்களுக்கும் நன்றின்னு ராகுல் காந்தி ஒரு வீடியோ போட்டிருக்கிறாரு. இந்த பக்கம் மோடி அவர்கள் தியான நிலைக்கு போயிருக்கிறாரு. சமூக வலைதளங்கள்ல கழுவி ஊத்துறதை பார்க்க முடிகிறது. இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் சமூக வலைதளங்கள் மூலமாக தான் மோடி எதிர்ப்பு அலைய எல்லாருமே தெரிய ஆரம்பிச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. ஏன்னா தொடர்ந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் மோடியினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. ஆனா சமூக வலைதளங்களை அவங்களால கட்டுப்படுத்த முடியல. எப்படி பாக்குறீங்க? நாளைக்கு இறுதிக்கட்ட தேர்தல், வாராணசி தொகுதியிலேயே மோடி பின்னடைவை சந்திப்பார் அப்படிங்கிற தகவலும் வருது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, ஒரு ஆழ்ந்த தியானத்துல போயிட்டு வந்து இதுக்கு பதில் சொல்லலாம்னு இருக்கேன் தோழர். ஏன்னா இன்னைக்கு தியானம் தானே இன்னைக்கு வந்து இந்தியா ஃபுல்லா உள்ள ஒரு பேச பொருளா இருக்கு.
<laughs> ம்.
அதாவது தன்னை நம்பாதவன் தான் வந்து கடவுளை நம்புவான். இது வந்து ரொம்ப எளிதில் புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். இப்போ எக்ஸாம் போறவன் அவன் உண்மையாவே அந்த எக்ஸாம்ல நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும்னா அவன் நல்லா ப்ரிப்பேர் பண்ணி நல்லா எழுதுனான்னா ரிசல்ட் வந்து அவனுக்கு சாதகமா இருக்கும். ஆனா தன்னை நம்பாமல் குறுக்கு வழியில வந்து வேல்யூவேஷன்ல போயிட்டு கரெக்ட் பண்றது, இன்ஃபுளுசர்ஸ் மூலமாக வந்து பணம் கட்டி புரோக்கர்ஸ் மூலமாக வந்து மதிப்பெண்களை பெறுபவன் தான் வந்து ஐயோ நம்ம காசை கொடுத்துட்டோம், அவன் உண்மையாவே அந்த மார்க்கை போடுவானா, நம்ம காசு கொடுத்ததெல்லாம் வேலை செய்யுமா செய்யாதா அப்படிங்கிற அந்த நம்பிக்கை, அந்த சந்தேகம் தான் அவனுக்கு தான் வரும்.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு இடத்துலதான் இன்னைக்கு வந்து மோடி அவர்கள் வந்து அமர்ந்து கொண்டிருக்கிறார். இவிஎம் எல்லாம் ஏமாத்திட்டோம், மக்கள் கிட்ட பொய் பொய்யா சொல்லியிருக்கோம், இங்க இருக்கிற அமைப்புகளை எல்லாம் வச்சு மிகப்பெரிய அளவுக்கு வந்து ஒரு முறைகேடை வந்து செஞ்சிட்டோம்.
ம்.
ஸோ மக்கள் வந்து இப்போ நமக்கு வாக்களிச்சாங்களா இல்லையாங்கிறத விட இவிஎம் வந்து கரெக்டா வேலை செய்தா இல்லையாங்கிறத தான் அந்த பயத்துலதான் அவர் அங்க உட்காந்துருக்காரு. நான் அந்த பயத்தை தான் அவர் முகத்துல பாக்குறேன். இவிஎம் எல்லாம் கரெக்டா செட் பண்ணிட்டோம், நம்மளால அந்த ரிசல்ட்டை வந்து பெற முடியுமா அப்படிங்கிற அந்த தயக்கம் தான் தோழர். அதே மாதிரி ஒரு எனக்கு ஒரே ஒரு சின்ன சஜஷன் மோடி அவர்களுக்கு என்னன்னா, போகும்போது மிஷ்கினையும் கூட்டு போயிருக்கலாம். மிஷ்கினை கூட்டு போயிருந்தா ஏன்னா எல்லா ஆங்கிள்லயும் வந்து கவர் ஆகுது.
<laughs>
இந்த கால் ஆங்கிள் வந்து கவர் ஆகல. ஒரு top angle, side angle, low angle எல்லா ஆங்கிள்லயும் வந்து காலையில இருந்து கவர் பண்ணிட்டாங்க.
<coughs> ம்.
உலகத்திலேயே ஒருத்தர் பிரேயர் பண்றதா இவ்வளோ ஒரு வெகு விமர்சையாக ஒரு லைவ் ஸ்ட்ரீமிங் எல்லாம் போட்டு அதை வந்து ஒரு பேசு பொருளாக 140 கோடி மக்கள் வந்து அதை பார்க்குற வகையில வந்து செய்யற திறமை வந்து மோடி அவர்களுக்கு மட்டும்தான் உண்டு.
ம்.
இதற்கு முன்னதாக சொந்த அம்மாவையே பார்க்கும்போது கேமரா எடுத்துட்டு போயிட்டு கால் கழுவினாரு.
ம்.
அதே மாதிரி துப்புரவு தொழிலாளர்களை வந்து மரியாதை செய்யறேன்னு சொல்லிட்டு கேமரா பார்க்கும்போது வந்து அவங்கள கட்டி பிடிக்கிறது, அரவணைக்கிறது, இது போன விஷயங்கள் செய்வாரு. ஸ்வச் பாரத் ஸ்கீம்ஸ் அப்போ வந்து இதே போல 4 360 டிகிரியில கேமரா வச்சுட்டு குப்பையே இல்லாத இடத்துல குப்பையை போட்டு இதெல்லாம் வந்து பழக்கமாகி போன ஒரு விஷயம்.
குப்பையே இல்லாத இடத்துல குப்பையை கொண்டு வந்து போட்டுட்டு கூட்டுறது. <laughs>
ஸோ ஃபைனல் ஸ்டேஜ் தன்னை நம்பாமல் இப்போ வந்து கடவுள் பேரை சொல்லி, விவேகானந்தர் பேரை சொல்லி, ராமகிருஷ்ண பரமஹம்சா பேரை சொல்லி, ஆக்சுவலா அவர்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வாழ்ந்த காலகட்டத்துல ஒழுக்கமாக வாழ்ந்த ஒரு நபர்கள். நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. அவங்க சொல்லிட்டு போன தத்துவங்கள் எல்லாமே வந்து இன்றைக்கும் வந்து பொருந்தும்.
ம்.
அப்பேற்பட்ட உன்னதமான அவர்கள் கிட்ட போய் இவர் போய் அங்க அதை விட ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக வந்து காட்சிப்படுத்துவதுதான் நமக்கு ரொம்ப வருத்தத்தக்க விஷயம். மற்றபடி இவர் போகட்டும், தியானம் பண்ணட்டும், எல்லா காமெடியும் பண்ணட்டும்.
ம்.
இப்ப விவேகானந்தர் பாறையில போய் தியானம் பண்றீங்கன்னா அது வந்து ஒரு பொது இடம், ஒரு அரசு ஊழியர் நீ இப்போதைக்கு அங்க போய் நீங்க எப்படி வந்து மிஸ்யூஸ் பண்ணலாம்?
ம்.
இதை வந்து தோழர் சு வெங்கடேசன் அவர்கள் வந்து அருமையா கேட்டிருந்தார். மதுரை சார்ந்த கம்யூனிஸ்ட் எம்பி. அவர் வந்து ஒரு புத்தகமே நான் கொடுக்குறேன், அந்த புத்தகத்தை வந்து படிச்சு பாருங்க, தமிழர்களை நீங்க இழிவுபடுத்தி விட்டு தமிழர்கள் இருக்கும் இடத்திற்கே நீங்க வரீங்களா அப்படின்னு எல்லாம் கேள்வி கேட்டாங்க.
ம்.
அதை நம்ம வந்து வேலிட் கொஸ்டினா பாக்குறோம். அப்புறம் நான் சொன்னேன், மிஷ்கின் போயிருந்தாருன்னா இந்த கால் மூவ்மெண்ட்டே வந்து வச்சிருப்பாரு.
ம்.
காலுக்கும் வந்து ஒரு கேமரா வச்சு மோடி எப்படி நடக்கிறாரு போறாரு அப்படிங்கிற அந்த நெக்ஸ்ட் டைம் மேபி அதை வந்து அவர் பார்த்து பாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
அண்ட் நீங்க இதோடைய அதர் சைடு பாத்தீங்கன்னா இப்ப இந்த தியானம் வந்து மிகப்பெரிய ஒரு ஃபெயிலியர் தோழர். ஆக்சுவலா இந்த தியானத்தை வந்து அவங்க ப்ரொஜெக்ட் பண்ண ட்ரை பண்ண விதம் வேறு, ஆனா இது மிகப்பெரிய கிண்டல் கேலியாக மாறிவிட்டது.
ம்.
சோசியல் மீடியால நீங்க வந்து ஒரு 100 போஸ்ட் பாத்தீங்கன்னா 99 போஸ்ட் வந்து அதை கிண்டல் கேலி செய்யற விதமாக தான் இருக்கு. ஒரே ஒரு சங்கி மட்டும்தான், 100ல ஒரு சங்கி மட்டும்தான் இதை வந்து முட்டு கொடுக்குற விதமா இருக்கு.
ம்.
ஈவன் சங்கிகளுக்கே இதை பிடிக்கல.
ம்.
ஏன்னா இது வந்து கண்டிப்பா தெரியும். இது இப்போ நீங்க இந்த இடத்துல வந்து நீங்க ராகுல் காந்தி இதை செஞ்சா வந்து சங்கிகள் இது எப்படி வந்து பேசுவாங்க நீங்க யோசிச்சு பாருங்க. உங்க கற்பனைக்கு நான் விடுறேன். எந்த அளவுக்கு இதை வந்து கேலி பேசுவாங்க, எவ்வளவு ஒரு நக்கல் நையாண்டி பண்ணுவாங்க.
கண்டிப்பா.
சோ அவங்களுக்கும் வந்து மனசாட்சி இருக்கு. அதனால அவங்களால பேச முடியாம அமைதியா மௌனமாக இருக்கிறாங்க. சோ நடுநிலையாளர்களும் சரி, மோடி எதிர்ப்பாளர்களும் சரி, பொதுமக்களும் சரி, எல்லாருமே வந்து இதை வந்து ஒரு கிண்டல் கேலி பேசுறாங்க. இது தேவையில்லாத விஷயம்னு அந்த ஒரு புள்ளிக்கு தான் நகர்றாங்க. ஸோ இதுக்கு ஆப்போசிட்டா ராகுல் காந்தி அவர்கள் பேசிய விதம் தான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கணும்னு நான் பாக்குறேன் தோழர். ஏன்னா இந்த தியானம், இந்த பிரேயர், இதெல்லாம் இதனால வந்து மக்களுக்கு 10 பைசா பிரயோஜனம் கிடையாது. இது கம்ப்ளீட்லி ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் ஒரு விஷயம்.
ஆ.
இது கம்ப்ளீட்லி ஒரு பிஆர் ஒர்க். இதுக்கு அவ்வளவுதான் அட்டென்ஷன் கொடுக்கணும். தேவைப்பட்டா நம்ம ஒரு கிண்டல் கேலி பண்ணிட்டு ஒரு லைட்டா ட்ரால் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ரொம்ப சீரியஸ் டிஸ்கஷன் அதை பத்தி தேவையில்லை. ராகுல் காந்தி அவர்கள் என்ன பேசியிருக்காரு? இத்தனை நாட்களாக வந்து கண்ணியமாக தேர்தல் மக்கள் வந்து ஜனநாயகத்துக்கு வந்து மரியாதை கொடுத்தீங்க, அதுக்கு நான் வந்து வாழ்த்துக்கள் சொல்றேன். அதே போல இந்த இவிஎம் மிஷின்ஸையும் வந்து ப்ரொடெக்ட் பண்ணி ஜூன் 4ஆம் தேதி வரைக்கும் வந்து கவுண்டிங் வரைக்கும் எல்லாம் சின்சியரா இருக்கணும் அப்படின்னு வந்து கேட்கிறாரு. ரொம்ப வேலிட் கொஸ்டின். Because இவங்க ஜூன் 4ஆம் தேதி அந்த அதுக்கு முந்தைய நாட்கள் வந்து ரொம்ப ரொம்ப குரூஷியலான தினங்கள் தோழர். ஏன்னா எந்த எக்ஸ்டென்ட்டுக்கும் போய் இவங்க திருட்டு வேலை செய்யறதுல வந்து இவங்க கை தேர்ந்தவர்கள் தான்.
ம்.
ஏன்னா தமிழ்நாட்டிலே பாத்தீங்கன்னா போன மாதிரி தேனியில ஒரு ஜெயிக்கவே வாய்ப்பு இல்லைங்கிற அந்த நபர், அதாவது யாரு மோடியோட லெட்டர் பேட் வச்சிருக்காரு ரவீந்திரநாத்,
ம்.
அந்த ரவீந்திரநாத்தை வந்து ஜெயிக்க வச்சாங்க. அப்போ இதே குற்றச்சாட்டு தான், நிறைய இவிஎம் மிஷின்ஸை கொண்டு போறாங்க கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அந்த கேஸ் இன்னுமே பெண்டிங்ல இருக்கு தோழர்.
ம்.
தேனி அதை எதிர்த்து போட்டிட்டு தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் அந்த கேஸ் இன்னுமே பெண்டிங்ல இருக்கு. அப்படி இருக்கும்போது
இல்ல, EVKS Elangovan.
இல்ல, தங்க தமிழ் செல்வனும் அப்ப அங்க கண்டெஸ்ட் பண்ணார் தோழர், அவரும் கேஸ் போட்டிருக்காரு.
இல்ல அவர் வந்து இது மூலமா சட்டமன்ற தேர்தல் நினைக்கிறேன். ஓகே.
இல்ல, சட்டமன்ற தேர்தல் இதுலதான், இதுல ஒரு ஓகே, இதுல அதுல முறைகேடு நடந்திருக்கு. பாட்டம் லைன் அதுதான். அது மேபி சப்ஜெக்ட் கரெக்ஷன் EVK இளங்கோவனா இல்ல தங்க தமிழ் செல்வனா subject correction. But point இதுதான், இவங்க இவிஎம் வச்சுக்கிட்டு இவங்க செய்யாத அட்டூழியங்கள் கிடையாது. அதே போல செய்துவிடக்கூடாது என்றுதான் வந்து அறிவுறுத்தல் வந்து கொடுக்கிறார் ராகுல் காந்தி அவர்கள்.
ம்.
கான்ஸ்டிடியூஷனை வந்து சேஃப்கார்ட் பண்ணணும் அப்படிங்கிறாரு. இது எத்தனை அரசியல் தலைவர்கள் பேசியிருப்பாங்கன்னு நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியல. ஏன்னா ராகுல் காந்தி ஒருவர் தான் கான்ஸ்டிடியூஷன் ரிலேட்டடா அதிகமா பொதுமக்கள் கிட்ட வந்து பேசிய நபர். இன்னைக்கு தோழர் இதோட இம்பாக்ட், என்னுடைய ஊர் ஒரு குக்கிராமம், அது அங்கே அரசியலமைப்பு சட்டம்னா என்ன அப்படின்னு வந்து ஒரு அம்மா வந்து பேசுற அளவுக்கு வந்து ஒரு சேஞ்ச் வந்து கொண்டு வந்து அவங்க வந்து அரசியலமைப்பு சட்டம்னா என்னன்னா அவங்க தெளிவா சொல்றாங்க, அதானப்பா நம்ம அம்பேத்கர் ஐயா எழுதுனது தானே, நமக்கான சட்டத்திட்டங்கள் எல்லாமே அதுல தானே இருக்குன்னு.
ம். ம்.
சோ இது ராகுல் காந்தி அவர்கள் வந்து அவர்களுக்கு கிடைத்த வெற்றி. நீங்க ஒரு தலைவன்னா வெறும் ஓட்டு மட்டும் வாங்கிட்டு இருக்கிற காசை வந்து செலவு பண்றது அது வந்து தலைவர் கிடையாது. மக்களை வந்து ஜனநாயக முறைக்கு வந்து கொண்டு செல்ல வேண்டும். நேரு அவர்கள் அதை செய்தார்.
ம்.
ஏன்னா நேரு அவர்கள் செய்த காரணத்தால் தான் இங்க பல ஜனநாயக அமைப்புகள் வந்து நிறைய டெமோக்ராட்டிக்கல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து பில்ட் ஆனது. சே ஃபார் எக்ஸாம்பிள், அப்போ வந்து இப்போ நித்தி ஆயோக்னு சொல்றோம், அப்போ வந்து பிளானிங் கமிஷன் வந்து அவர் தான் உருவாக்கினார்.
ஆமா.
ரிசர்வ் பேங்க்ல வந்து பிரிட்டிஷ் காலத்துல இருந்து அதை வந்து இந்தியன் பிளேவர்ல கொண்டு வந்தாரு. அதே மாதிரி எல்லா விஷயங்கள் PSUs, public sector unit undertaking, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நேரு காலத்துல கொண்டு வந்தது தான்.
ம்.
அதே மாதிரி நேருக்கு அடுத்த கட்டத்துல வந்து இந்திரா காந்தி அவர்கள் வந்து பேங்க் செக்டர்ஸை வந்து சோசியலைஸ் பண்ணாங்க, பேங்க்ஸை வந்து நேஷனலைசேஷன் பண்ணாங்க.
ம்.
ஸோ இந்த அளவுக்கு வந்து காங்கிரஸ் ஒவ்வொரு இன்ஸ்டிடியூஷன்ஸையும் வந்து பொதுமக்களுடைய எல்லாருடைய பங்களிப்பு இருக்க வேண்டும், அவங்களும் வந்து பங்கேற்க வேண்டும் அப்படிங்கிற அந்த ஆஸ்பெக்ட்ல வந்து கொண்டு வந்தாங்க.
ம்.
அத இந்த 10 வருஷத்துல இந்த மோடி அவர்கள் செய்ய தவறிவிட்டார். Because அவங்க ஜனநாயகவாதிகள் கிடையாது, அவங்களுக்கு ஜனநாயகம் பிடிக்காது, அவங்களுக்கு ஜனநாயகம் தேவை.
ம்.
எதற்குன்னா அவங்க ஆட்சி கட்டிலுக்கு அமர்வதற்கு ஜனநாயகம் அவர்களுக்கு தேவை. ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு ஜனநாயக முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களின் மீது அவர்களுக்கு அக்கறை இல்லை. இதற்கு சிறந்த உதாரணம் ஜிஎஸ்டி கொண்டு வரப்பட்ட விதம், அதே போல நம்ம டிமானிட்டைசேஷன் கொண்டு வரப்பட்ட விதம், பெட்ரோல் இப்ப இன்னைக்கு இருக்கிற பெட்ரோல் அண்ட் டீசல் எல்பிஜி விலைவாசி உயர்வு. இப்படி பார்க்கும்போது ராகுல் காந்தி கூற்று 100க்கு 100 சரி, 100க்கு 100 சரி.
ம்.
ஏன்னா இவங்க இவிஎம் மிஷின்ஸை எந்த எக்ஸ்டென்ட்டுக்கும் போய் அதை காலி செய்வாங்க. அதனால நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா கவுண்டிங் வரைக்கும் வந்து அதை வந்து கண்ணு கருத்துமா பார்க்க வேண்டும் என்று அவர் சொன்ன அந்த அறிவுரை வந்து ஏதோ மேம்போக்காக தெரியும். ஆனா அது அதோடைய டெப்த்தை வந்து புரிஞ்சுக்கிட்டு காங்கிரஸ் கேடர்ஸும் தோழமை கட்சிகளும் வந்து வேலை செய்வாங்கன்றது நம்மளோட நம்பிக்கை தோழர்.
கண்டிப்பா தோழர். இப்ப தேர்தல் தேதி அறிவிப்புக்கு முன்னதாகவே RSS அமைப்போ இல்ல பிஜேபியில் இருக்கக்கூடிய உள் அமைப்புகளோ களத்துக்கு சென்று ஒரு கருத்து கணிப்பு கேட்டிருப்பாங்க. அதன் அடிப்படையிலேயே பாத்தீங்கன்னா மோடிக்கு போன ரிப்போர்ட் அப்படின்றது பெரும்பான்மை கிடைக்கிறதே கஷ்டம்தான். அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில ஒரு அண்டர் கரண்ட் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்றதுனாலதான் ஆளுநரா இருந்த தமிழிசை அவர்களையே ராஜினாமா பண்ணிட்டு வேட்பாளராக அறிவிக்கிறாங்க. ஹரியானால முதல்வராக இருந்த மனோகர்லால் கட்டரை வந்து இறக்கிட்டு அவரை வேட்பாளர் அறிவிக்கிறாங்க. இங்க சிவராஜ் சிங் சௌஹான் எல்லாம். ஸோ இதை எதை சொன்னாங்க அப்படின்னா, ஒவ்வொரு இடமும் இந்த தேர்தலில் பிஜேபிக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா அவ்வளவு பெரிய அடிவாங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு, மக்கள் மத்தியில ஒரு எதிர்ப்பு அலை உருவாகி இருக்குன்றாங்க. தேர்தல் ஒரு முதல் கட்ட தேர்தல் முடிந்த உடனேயே பல்வேறு அறிக்கைகள் மோடிக்கு போயிருப்பதாகவும் அதன் அடிப்படையில தான் நடுநடுங்கி போயிருக்கிறாங்க, ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ கடைசி ஆயுதமாக தான் இந்த மத அரசியல், இந்த தியானம் இதெல்லாம் கொண்டு வராங்க அப்படிங்கிற ஒரு இதுவும் நீங்க சொன்ன மாதிரி வட மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய பல கிராமங்கள் வரைக்கும் ராகுல் காந்தி சொன்ன விஷயங்கள் வந்து மக்கள் கிட்ட போய் சேர்ந்திருக்குது. அதுக்கு வந்து இந்த துருவ் ரதி, ராவிஷ்குமார் போன்றவர்களுடைய வீடியோக்களும் ஒரு ஒன் ஆஃப் the key ஃபேக்டரா பாக்குறாங்க அந்த கருத்தை கொண்டு போய் சேர்த்ததுல. ஸோ அதன் அடிப்படையில பாக்குறப்ப மோடி அவர்களுக்கு நன்றாக தெரியும் ஜெயிக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க? அவர்களுக்கு போன பல்வேறு ரிப்போர்ட்டுகளை வச்சு சொல்றாங்க. அந்த இன்னொரு பக்கம் ராகுல் காந்தியினுடைய கான்பிடன்ஸ் லெவலும் இன்க்ரீஸ் ஆயிருக்கிறதையும் பார்க்க முடிகிறது.
ஆமா, ராகுல் காந்தி ஒரு மேடையில சொல்லல, எனக்கு தெரிஞ்சு 3 இடங்கள்ல சொல்லியிருக்காரு. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அடுத்த பிரதமர் narendra modi கிடையாது, அடுத்த அரசு பிஜேபி அரசு கிடையாதுன்றத பட்டவர்த்தனமா சொல்லிட்டாரு. சொல்லும் போது அவருடைய பாடி லாங்குவேஜ், அவருடைய லெவல் ஆஃப் கான்பிடன்ஸ், அவருக்கு இருக்கிற அந்த ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு will power வந்து மக்கள் கிட்ட வந்து அவரை வந்து வெளிப்படுத்தினார் தோழர். இது எல்லாம் சும்மா வந்து ஒரு லீடர்னா அப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணல. அவருக்கு களத்துல மக்களிடம் கிடைத்த ஆதரவு அண்ட் ஆல்சோ இந்த முறை உண்மையாவே காங்கிரஸ் கேடர்ஸ் வந்து அவங்களுடைய உழைப்பு வந்து அபரிதமா இருந்தது தோழர். ஏன்னா இங்க காங்கிரஸ் கேடர்ஸ் பாருங்க, இதுக்கு முன்னாடி நார்த்ல ஒரு கலையிலிருந்து தான் போயிருக்கும். ஆனா இந்த முறை காங்கிரஸ் கேடர்ஸ் வந்து இறங்கி அடிச்சாங்க. ராகுல் வந்து எல்லாமே ஒரு தலைவர் தான் தொடர் ஒரு கட்சிக்கே வந்து ஒரு புத்துணர்வை வந்து கொடுப்பார். ராகுல் காந்தி அவர் மிகச்சரியா செய்தார். பாரத் ஜோடோ யாத்ரா அப்படின்னா வந்து ஒரு ஆக்சிஜன் போல காங்கிரஸ்க்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி, ஒரு புத்துயிர் வந்து அந்த பாரத் ஜோடோ யாத்ரா தான். அதன் மூலமாக மக்கள் மற்றும் ஒட்டுமொத்த இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்தார். அப்படி திரும்பி பார்க்கும்போது அவர் தனிநபரா இதை செய்திருக்க வாய்ப்பே இல்லை. நிச்சயம் காங்கிரஸ் கட்சிகள், கட்சி தோழர்கள், அந்தந்த மாநிலத்துல வேலை செய்யற கேடர்ஸ் பிளஸ் மக்கள் இவங்க எல்லாம் ஆதரவு கொடுத்ததால் தான் அந்த வெற்றி அவர்களுக்கு சாத்தியமானது. எல்லாமே பாரத் ஜோடோ யாத்ராவுடைய ஒரு தொடர்ச்சி தான் தோழர்.
அது இல்லாமல் இங்க எதுவுமே இல்லை. ஸோ எல்லாமே பாரத் ஜோடோ யாத்ராங்கிற அந்த ஒரு தொடக்க புள்ளியிலிருந்து தான் தோழர் ஆரம்பிச்சது. ஸோ அதனால ராகுல் காந்தி அவர்களுக்கு மக்கள் மற்றும் காங்கிரஸ் கட்சியில முதல்ல வந்து அவங்க அக்செப்ட் பண்ணணும். Because அங்கேயே ஏகப்பட்ட ப்ராப்ளம் இருந்தது, அதுவும் கிளியர் ஆயிடுச்சு. இந்திய மக்களும் வந்து நம்பணும், ஆமா இவர் வந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் தான், இவர் வந்து நமக்காக ஒரு கஷ்ட காலத்துல வந்து கூட நிற்பார் என்று வந்து இந்திய மக்கள் வந்து நம்ப வேண்டும். நம்பினால்தான் வாக்கு செலுத்துவார்கள். அந்த நம்பிக்கையும் வந்து பிறந்து விட்டது. இதன் வெளிப்பாடு தான் இந்த எலெக்ஷன்ல சாரசாரையாக மக்கள் வந்து காங்கிரஸ் மற்றும் இந்தியா கூட்டணிக்கு வந்து வாக்களித்தார்கள். அண்ட் நீங்க சொன்னது போல இணையதளத்துல அந்த ஃபயரை வந்து அந்த ஸ்பிரிட்டை வந்து கீப் அப் பண்ணது வந்து பாத்தீங்கன்னா துருவ் ரத்தி மற்றும் பல ஒவ்வொரு மாநிலத்துக்கு ஒவ்வொரு ஸ்டார் பர்சனாலிட்டி இருக்காங்க தோழர். இப்ப தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நிறைய முற்போக்கு பேச்சாளர்ல தொடக்கமா பார்க்கணும்னா அண்ணன் செந்தில்வேல், அப்புறம் இந்த யூடியூப் ரூட்டர்ஸ், அப்புறம் you turn, இது போன்ற நபர்கள் இவங்க எல்லாமே ஃபேக்ட் செக் பண்றதாக இருக்கட்டும், எந்த விஷயத்தை வந்து ஒரு பேசு பொருளா வைக்கணும், அதே போல எதிர் தரப்புல வந்து ஒரு நேரட்டிவ் பாலிடிக்ஸ் செட் பண்றாங்கன்னா அதை உடனே முறியடிக்கணும், இது எல்லாமே இங்க சரியாக நடந்தது. இதே போல ஒவ்வொரு மாநிலத்திலும் நடந்தது. மேபி உத்தரப்பிரதேஷ்ல வந்து ஆஃப் லேட் தான் அது பிக்கப் ஆச்சு. ஏன்னா ஸ்டார்டிங்ல கொஞ்சம் டல்லா தான் போச்சு உத்தரப்பிரதேஷ்ல. பட் அதுக்கப்புறம் ஃபேஸ் 2, ஃபேஸ் 3, ஃபேஸ் 4ல வந்து பிக்கப் ஆயிடுச்சு. உங்களுக்கு தெரியும், ஒரு கட்டத்துல வந்து கூட்டத்தை சமாளிக்க முடியல. ராகுல் காந்தி மற்றும் அகிலேஷ் யாதவ் அவர்கள் வந்து மேடை ஏறும்போது அவங்களால வந்து கூட்டத்தை சமாளிக்க முடியல.
அகிலேஷ்.
சோ அந்த அளவுக்கு இருக்கு. அப்புறம் இன்னொரு பக்கம் பிரியங்கா காந்தி அவர்களுடைய எமர்ஜென்சி வந்து நம்ம பார்க்கணும். நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கோம். பிரியங்கா காந்தி வந்து தவிர்க்க முடியல. எங்க காங்கிரஸோடைய எமர்ஜென்சி பத்தி இந்த ரீசர்ஜென்ஸை பத்தி பேசும்போது கண்டிப்பா பிரியங்கா காந்தி பத்தி தவிர்த்து விட்டு நம்மளால பேசிவிடவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு ரோல் பிளே பண்ணியிருக்காங்க. அதனால மோடி அவர்களுக்கு முன்கூட்டியே தெரியும். என்னை கேட்டா வந்து ஆர்எஸ்எஸ் ஆர் பிஜேபி இவங்க செய்த ஒரு தவறை நான் சொல்லட்டுங்களா? மேபி இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வந்து தோழர் இல்ல தப்பு தோழர் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். என்னை கேட்டா வந்து அமித்ஷா மோடியை வந்து தவிர்த்து விட்டு இவங்க இந்த தேர்தலை ஃபேஸ் பண்ணியிருந்தாலே அவங்க வந்து ஜெயிச்சிருப்பாங்க தோழர். ஏன்னா மக்களுக்கு கோவம் வந்து பிஜேபி மீது கோவம் கிடையாது தோழர்.
இல்ல இல்ல இல்லை, இதே ம் ம்
அவங்களுக்கு கோவம் மோடி மீதும் அமித்ஷா மீதும் தான். ஏன்னா இந்த ஒட்டுமொத்த கட்சியே இந்த ரெண்டு பேர் வசம் தான் வந்து இருந்தது.
ம்
சோ இவர்கள் செய்த எல்லா தவறும் வந்து அவங்க பிஜேபி மேல கோபம் இல்லை இப்போ.
ம்
ஏன்னா இன்னைக்கும் வந்து தனிப்பெரும் கட்சி பிஜேபி தான். அந்த கேடர்ஸ் வந்து அக்ரஸிவா இருக்காங்க. அவங்க ஏதோ ஒரு விஷயத்த நம்புறாங்க, இந்துக்களுக்கான கட்சி, இந்துக்களுக்குன்னு ஒரு கட்சி இருக்கு அப்படின்னு அவங்க நம்புறாங்க. ஆக்சுவலா அந்த புரிதல் தவறு. ஆனா அந்த கோபம் யாருக்கானதுன்னு பாத்தீங்கன்னா மோடி எதிர்ப்பு, அமித்ஷா எதிர்ப்பு. ஆர்எஸ்எஸ்ஓ பிஜேபியோ இந்த மோடியை அமித்ஷாவை தவிர்த்து விட்டு இந்த தேர்தலை வந்து அவங்க வந்து ஃபேஸ் பண்ணியிருந்தா மேபி அவங்க வந்து எதிர்பார்த்த ரிசல்ட் வந்து கிடைச்சிருக்கும் தோழர்.
ம். கண்டிப்பா தோழர். இப்ப பெருவாரியான பத்திரிகையாளர்கள், அரசியல் திறனாய்வாளர்கள் சொல்லக்கூடியது என்னன்னா, மோடி ஜெயிக்கிறது அப்படிங்கிறது கடினம் தான். இப்ப நாளைக்கு சாயங்காலத்துக்கு மேல வெளிவரக்கூடிய எக்ஸிட் போல் ரிசல்ட்டுமே பாத்தீங்கன்னா, மோடிக்கு கூஜா தூக்குற மாதிரி தான் மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள்லாம் கொடுப்பாங்க. ஒரு 280, 270 அப்படி வந்துருவாங்க அப்படிங்கன்னு தான் கொடுப்பாங்கன்றதை இப்பயே சொல்றாங்க. ஆனா சில பத்திரிகைகள் தெளிவா சொல்லிரும், எந்த அளவுக்கு களத்துல உண்மையான நிலவரங்கள் இருக்கு அப்படின்னு. இப்ப என்னன்னா 230 தாண்டி பிஜேபி கூட்டணியோட சேர்த்து வருவதற்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது தான் பெருவாரியான நபர்களுடைய கருத்து. ஆனா இந்த பவர் டிரான்சிஷன் அப்படிங்கிறத எளிதா நடக்க விடுவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் எல்லாரும் இப்போ கேட்கக்கூடிய தருணத்துல இருக்கிறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, திரு பரகலா பிரபாகரன் அவர்கள் சொன்னது போல அதை எளிதில் நடக்காது என்பதுதான் அவருடைய இது. பட் எனக்கு தெரிஞ்ச தோழர், அந்த பவர் டிரான்சிஷன் வந்து நீங்க எல்லாத்தையுமே பொது வெளியில வைக்கும் போது, நீங்க கவுண்டிங்கை வந்து பொது வெளியில வச்சு பொது வெளியில வந்து கிளியர் மெஜாரிட்டி வரும்போது அது சாத்தியம். கொஞ்சம் ஒரு இழுபறி மாதிரி போச்சுன்னா கண்டிப்பா அவங்க நடக்க விட மாட்டாங்க தோழர். இப்போ 230ங்கிறது ஃபைன், கிளியர் கட் தோல்வி, இனிமேல் அவங்களால எதுவும் பண்ண முடியாதுங்கிற பட்சத்துல அவங்க வந்து அமைதி காத்து தான் ஆக வேண்டும்.
ம்.
Because ஜனநாயக நாட்டுல நீங்க ரொம்ப ரொம்ப இன்ஃபேக்ட் வந்து இவங்க இன்னொரு புள்ளியை வந்து கனெக்ட் பண்ணுவாங்க. சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஸ்டாஃபோடைய டென்யூரை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதனால ஏதாவது ராணுவ சப்போர்ட் மூலமாக ஏதாவது ஒரு முறைகேடு நடக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு. நான் அந்த அளவுக்குலாம் நான் போகல. ஏன்னா இந்தியா வந்து ஒரு ஜனநாயக நாடு. இங்க நீங்க வந்து ஜனநாயக முறையில சில தவறுகள் மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்தால் உங்களை இருக்க விடுவாங்க. நீங்க ஏதாவது வந்து இந்த சர்வாதிகார ரீதி சர்வாதிகாரத்தை ஓப்பனா செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா மக்கள் வந்து வெகுண்டு இருந்தா தாங்க முடியாது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், வெறும் உத்தரப்பிரதேசம் மட்டும் இன்னைக்கு கிளம்பி போனா இந்தியன் ஆர்மியாலையும் இந்தியாவில இந்த காவல்துறையினாலையும் வந்து தடுக்க முடியாது. வெறும் உத்தரப்பிரதேச வெகுண்டு எழுந்து போனா, நீங்க ஒட்டுமொத்த இந்தியாவும் வெகுண்டு எழுந்து போனா நீங்க யோசிச்சுக்கோங்க.
ம்.
சோ அந்த பயம் அவங்களுக்கு இருக்கும். நம்மளுடைய பலமே நம்மளுடைய படைபலம் தான். நம்மளோட மக்கள் தொகை எண்ணிக்கை வந்து அவங்களுக்கு ஒரு அச்சம் தான் இருக்கும்.
ம்.
அவங்க முடிஞ்ச வரைக்கும் இன்ஸ்டிடியூஷன்ஸ் மூலமாகவோ அரசு அதிகாரங்கள் மூலமாகவோ தான் இதை வந்து சரி கட்ட பார்ப்பாங்களே தவிர ஓப்பனா சர்வாதிகாரத்தை வந்து ஓப்பன் ஹேண்டடா செய்யறதுக்கு அந்த அளவுக்கு தைரியம் கிடையாது.
ம்.
மோடி அவர்கள் நம்ம அப்படியே ஓவர் எக்ஸாஜரேட் பண்ண வேணாம், அந்த அளவுக்குலாம் அவர் தைரியசாலி கிடையாது. கோழைகள் தான் வந்து அதிகாரிகளை வச்சுக்கொண்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்வாங்க. சர்வாதிகாரம் செய்யற அளவுக்குலாம் மோடிக்கு கெப்பாசிட்டி கிடையாது. இந்திய மக்களும் வந்து சும்மா இருக்க மாட்டாங்க.
ம்.
பொது சமூகமும் பொது ஊடகமும் வந்து ஒரு கட்டம் வரைக்கும் தான் தோழர் ஊடகம் வந்து ஜால்ரா தூக்கும். நீங்க கிளியர் கட் மெஜாரிட்டி வரும்போது ஒண்ணுமே பண்ண முடியாது. சோ நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்றது ஒன்னே ஒண்ணுதான்.
ம்.
எஸ், அந்த சந்தேகம் இருக்கு, இவங்க வந்து அந்த டிரான்சிஷனை வந்து ஸ்மூத்தா பண்ண விடுவாங்களான்னா டெஃபினெட்லி ட்ரை பண்ணுவாங்க. அந்த டிரான்சிஷனை வந்து விடாத அளவுக்கு.
ம்.
ஆனா கிளியர் கட் நம்பர்ஸ் கிடைச்சிச்சுன்னா, ஒருவேளை 300க்கு மேல காங்கிரஸ்க்கு கிளியர் கட்டா கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், காங்கிரஸ் மற்றும் தோழமை கட்சிகளுக்கு 300க்கு மேல கிடைக்குதுன்னா அவங்களால எதுவும் பண்ண முடியாது. அவங்க அந்த தோல்வியை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். ஒருவேளை 250 250 இப்படி வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப நீங்க சொன்னது நடக்கும்.
ம்.
இவங்களுக்கும் மெஜாரிட்டி கிடைக்கல, 273 அச்சீவ் பண்ண முடியல, அவங்களுக்கு 273 கிடைக்கல, இந்த சம்வேர் 260 240 அந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி நேரங்கள்ல அவங்களுடைய இந்த இன்ஸ்டிடியூஷன் பலத்தை வந்து அவங்க கையில எடுப்பாங்க தோழர். இப்படிதான் அவங்க அதை யூஸ் பண்ண முடியுமே தவிர 300 மார்க்கோ இல்ல கிளியர் கட் மெஜாரிட்டி உங்களுக்கு கிடைக்கும் போது கண்டிப்பா அவங்களால மிஸ்யூஸ் பண்ண முடியாது. இதை நான் எழுதி கொடுக்குறேன்.
கண்டிப்பா தோழர், தொடர்ந்து பார்ப்போம். 4ஆம் தேதிக்கு வெயிட் பண்ணுவோம். நன்றி தோழர்.
நன்றி, நன்றி தோழர்.